புராணத்தின்படி பிரம்மா ஒருமுறை ஒரு பெரிய யாகம் நடத்தினார். அங்கு அனைத்து பிரஜாபதிகள், தெய்வங்கள் மற்றும் உலகின் அரசர்கள் அழைக்கப்பட்டனர். சிவன் மற்றும் Sakthi ஆகியோரும் யாகத்தில் பங்கேற்க அழைக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் யாகத்திற்கு வந்து சடங்கு இடத்தில் அமர்ந்தனர். கடைசியாக வந்தார் தக்ஷன். அவர் வந்ததும் பிரம்மா மற்றும் சிவனைத் தவிர யாகத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று அவர் மீது தங்கள் பயபக்தியைக் காட்டினர். பிரம்மா தக்ஷனின் தந்தை என்பதால் எழவில்லை. சிவன் தக்ஷனின் மருமகன் என்பதாலும் தக்ஷனை விட உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பதாக கருதியதாலும் அப்படியே அமர்ந்திருந்தார். தக்ஷா சிவனின் சைகையை தவறாக புரிந்து கொண்டார். மேலும் இந்தச் செயலை அவமானமாகக் கருதினார். தக்ஷா அதே முறையில் சிவனை பழிவாங்குவதாக சபதம் செய்தார். சிவனைப் பழிவாங்கும் ஆசையில் தக்ஷன் யாகம் நடத்தினார். சிவன் மற்றும் சக்தியைத் தவிர அனைத்து தெய்வங்களையும் தக்ஷன் யாகத்திற்கு அழைத்தார். அவள் அழைக்கப்படாதது யாகத்தில் கலந்து கொள்ளும் சதியின் விருப்பத்தை தடுக்கவில்லை. அவள் சிவனிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தாள். சிவன் அவளை போகவிடாமல் தடுக்க முயன்றார். அவள் தொடர்ந்த வற்புறுத்தலால் சிவன் மனம் தளர்ந்தது. Sakthi தன் தந்தையின் யாகத்திற்குச் சென்றாள். இருப்பினும் யாகத்தில் சக்திக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை. மேலும் சிவனை குறிவைத்து தக்ஷனின் அவமதிப்புகளுக்கு சாட்சியாக இருக்க வேண்டியிருந்தது. மனவேதனை அடைந்த Sakthi தன் தந்தையை சபித்து தன்னைத் தானே எரித்துக் கொண்டாள். தனது மனைவியின் அவமதிப்பு மற்றும் மரணத்தில் கோபமடைந்த சிவன் தனது வீரபத்ர அவதாரத்தில் தக்ஷனின் யாகத்தை அழித்து அவரது தலையை வெட்டினார். அவரது கோபம் தணியாது துக்கத்தில் மூழ்கினார். பின்னர் சிவன் சக்தியின் உடலின் எச்சங்களை எடுத்து அனைத்து படைப்புகளிலும் அழிவின் தாண்டவ நடனத்தை நிகழ்த்தினார். பயந்து போன மற்ற தெய்வங்கள் இந்த அழிவைத் தடுக்க தலையிடுமாறு விஷ்ணுவிடம் வேண்டுகோள் விடுத்தனர். விஷ்ணு சக்தியின் சடலத்தின் மீது சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தினார். இதனால் சக்தியின் உடலின் பல்வேறு பாகங்கள் உலகம் முழுவதும் பல இடங்களில் விழுந்தன. பூமியில் சக்தியின் உடல் உறுப்புகள் விழுந்ததாக அறியப்பட்ட ஒவ்வொரு இடங்களும் பின்னர் சக்தி பீடங்களாக கருதப்பட்டன. மேலும் அவை ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக கருதப்பட்டன. நன்றி.